Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், Summer vacation வந்து ஸ்டார்ட் ஆயாச்சு. 1.5 மாதம் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. இரண்டாவது முறையாக பார்த்தீங்கன்னா நான் தாய்லாந்துக்கு வந்து பயணம் மேற்கொள்ள போகிறோம். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சென்னையிலேருந்து, மதுரையிலேருந்து நாங்கள் சென்னைக்கு வந்து ட்ரெயினில் போயிட்டு சென்னையிலேருந்து நாங்கள் பேங்காக்கு ஃப்ளைட்டு போனோம். இந்த தடவை அந்த மாதிரி இல்லாமல் மதுரையிலேருந்தே பார்த்தீங்கன்னா மதுரை டு பெங்களூர், பெங்களூர் டு பேங்காக் இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து பயணம் மேற்கொள்ள போகிறோம். அதனால பார்த்தீங்கன்னா இந்த தடவை மதுரை ஃப்ளைட்டு வந்து ஏற வந்து நாங்கள் வந்தாச்சு. டைம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு 6 o'clock போல் நாங்கள் கிளம்புனோம். கால் மணி நேரத்தில் வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து மதுரை ஏர்போர்ட்டுக்கு வந்து நாங்கள் வந்துட்டோம். வந்துட்டு லக்கேஜை எல்லாத்தையுமே வந்து இறக்கி வச்சாச்சு. ட்ராலியில் எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போக போகிறோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நம்ம நாட்டு தேசிய கொடி. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்தாச்சு. ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த லக்கேஜ் எல்லாத்தையுமே வெயிட் போடணும். வெயிட் போட்டுட்டு டிக்கெட் எல்லாத்தையுமே செக் பண்ணுவாங்க. வெயிட் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. அந்த ப்ராசஸ் தான் வந்து நடந்துகிட்ருக்கு. வெயிட் போட உள்ளே வச்சாச்சு. போன தடவை பார்த்தீங்கன்னா தாய்லாந்து போன வீடியோஸு, அங்கே எடுத்த வீடியோக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பேஜில் இருக்குது. மறக்காமல் அந்த வீடியோவையும் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இடையெல்லாம் போட்டுட்டு நம்ம கையில் தூக்கிட்டு போகிற லக்கேஜை மட்டும் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு மித்தது எல்லாத்தையுமே நம்ம உள்ளே அனுப்பிடணும். இப்போ பாஸ்போர்ட்லாம் வாங்கி செக்கிங்கெல்லாம் பண்ணுறாங்க. எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டு முடித்ததுக்கப்புறமா இண்டிகோ ஃப்ளைட், இந்த ஃப்ளைட்டில் தான் வந்து நாங்கள் போக போகிறோம். பாருங்கள், நம்மளோட லக்கேஜ் எல்லாம் உள்ளே போயிடுச்சு. ஃப்ளைட்டுக்குள்ளே அனுப்பியாச்சு. இப்போ நம்ம தாய்லாந்து போயிட்டு அங்கே போய் வந்து லக்கேஜை எடுத்தால் போதும். இடையில அவங்களே வந்து மாற்றிக்கிடுவாங்க பெங்களூரில் இறங்கும்போது. இப்போ இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு எங்களுக்கு வந்து கேட் 6 வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு அந்த ப்ராசஸ் தான் நாங்கள் வந்து கேட் 6க்கு அங்கே போய் உட்காரணும். நாங்கள் அதுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம்.
வாட்டர் பாட்டிலில் எந்த தண்ணியும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா கீழே ஊற்றிட்டு ஏதாவது பேப்பர் கவர், பிஸ்கட் ஏதாவது வச்சுருந்தோன்னா அதையும் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம மேலே வந்து போக முடியும். அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. முடித்ததுக்கப்புறமா எஸ்கலேட்டரில் ஏறி மேலே போயாச்சு. பாருங்கள், டிக்கெட் வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க, போர்டிங் பாஸும் கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு 2 டிக்கெட் வந்து இருக்குது. ஒன்று பெங்களூருக்கு போகிற டிக்கெட்டு, இன்னொன்று வந்து தாய்லாந்துக்கு போகிற டிக்கெட்டு. எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணுவாங்க. இது வந்து தேர்ட் ப்ராசஸ்ஸு. இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம கை லக்கேஜ் கொண்டு போகிறோம் இல்லையா, அந்த லக்கேஜில் உள்ளே இருக்க எல்லா பொருளையுமே வந்து வெளியே எடுத்துடணும். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து நம்ம டேரெக்டாக வந்து ஃப்ளைட்டு தான் ஏற போகிறோம். ஸோ எலக்ட்ரானிக் ஐட்டங்கள் என்னென்ன இருக்குது, வேறு ஏதாவது கொண்டு போகிறாங்களா, அந்த மாதிரி கத்தி ஏதாவது வேறு ஏதாவது ஐட்டங்கள் எடுத்துகிட்டு போகிறாங்களா அப்படின்றத பார்த்து எடுத்துருவாங்க. என் பொண்ணு கூட சிசர் வச்சுருந்தா, சிசர் இதெல்லாம் ஒட்டுறதுக்கு கிராஃப்ட் பண்ணுறதுக்கு சிசர் எடுத்து வச்சுருந்தா. ஸோ அந்த சிசரெல்லாம் எடுத்து போட்டுட்டாங்க. அதை மட்டும் எடுத்து போட்டுட்டு இந்த கத்தி இந்த மாதிரி சம்மந்தமான பொருட்கள்லாம் இருக்கக்கூடாது, அதை மட்டும் எடுத்துகிட்டு இப்போ டேரெக்டாக பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறமா கேட் நம்பர் 6க்கு வந்து நம்ம போகணும். அது பார்த்திங்கன்னா கீழே இருக்குது. எஸ்கலேட்டரில் ஏறி கீழே போகலாம் வாங்க. இப்போ கை லக்கேஜெல்லாம் செக் பண்ண ப்ராசஸிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இவங்க எல்லாருமே வந்து ஃப்ளைட் ஏறுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே போய் நம்ம உட்காந்துடலாம். நாங்கள் உள்ளே வரும்போது மணி 6 மணிக்கு நாங்கள் வந்தோம். ஸோ 7 மணி வரைக்கும் 1 மணி நேரமாக இந்த ப்ராசஸ் எல்லாமே முடிச்சுட்டு இப்போ ஒரு 7:15 ஆகுது மணி, நாங்கள் உள்ளே வந்துட்டோம். பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து குழந்தைங்களுக்கு வந்து பசிச்சிருச்சு. இங்கேயே வந்து காஃபி டீ எல்லாமே இருக்கும். என்ன கொஞ்சம் ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. ஒரு சில இதெல்லாம் பர்கர் வச்சுட்டு 250, 300, 500லாம் சொன்னாங்க. பார்த்திங்கன்னா வெஜ்ஜு பப்ஸு கொஞ்சம் ரீசனபிளாக இருந்துச்சு, நல்லா பெருசாக இருந்துச்சு. 160 ருபீஸ் தான் சொன்னாங்க. ஆனால் நல்லா பெருசாக இருந்துச்சு. 3 பேர் வந்து நல்லா சாப்பிட்லாம். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஒர்த்து கொடுக்கலாம். ஸோ வந்து ஒரு வெஜ்ஜு பப்ஸ் வந்து வாங்கியாச்சு. அது வாங்கிட்டு இருக்கக்குள்ளேயே பாருங்கள், இவங்க ஜெம்ஸ் வாங்கிட்டாங்க.
வெஜ்ஜு பப்ஸ் வந்து உண்மையிலேயே சொல்லப்போனால் ரொம்ப ரீசனபிளான ரேட்டு, 160 ருபீஸுக்கு ஒர்த்தானா ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்துச்சு. நல்லா காரமும் கம்மியாக இருந்துச்சு, நல்லா பெருசாக இருந்துச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பெங்களூர் ஃப்ளைட் தான் ஏறுறாங்க. எங்களுக்கு முன்னாடி ஃப்ளைட்டு. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 9 o'clock வந்து ஃப்ளைட்டு. நல்லா ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெயிட் பண்ணோம். 8 மணி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எங்களுக்கு 9 மணி நெருங்கிருச்சு. 8:50க்கு பார்த்திங்கன்னா உள்ளே ஏறிடணும். இப்போது ஃப்ளைட் ஏறுறக்காய் உள்ளே வந்தாச்சு. அங்கே செக்கிங்லாம் முடிஞ்சிருச்சு. ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸ்கேன் பண்ணி முடிச்சுட்டு இப்போ நாங்கள் எதுக்கு வந்திருக்கோன்னா, ஃப்ளைட் வந்து கொஞ்சம் தூரமாக நிற்கும். எங்களுக்கு வந்து பஸ்ஸு ஒன்று வரும். பஸ் ஏறி அங்கே போய் தான் நாங்கள் ஏறணும். ஸோ இவங்கெல்லாம் வந்து நம்மளோட வந்து பெங்களூருக்கு பயணம் பண்ணுறக்காய் வந்தவங்க எல்லாருமே பெங்களூர் ஃப்ளைட்டு தான் ஏறுறோம். ஸோ எல்லாருமே நிற்கிறோம். பஸ் வந்துருச்சு பாருங்கள். இப்போ எல்லாருமே பஸ்ஸில் ஏறிட்டு நம்ம எங்கே ஃப்ளைட் நிற்கிதோ அங்கே கொண்டு போய் நம்மளை இறக்கி விட்டுருவாங்க. பஸ்ஸில் வந்து ஏறியாச்சு. நம்ம ஏற போகிற ஃப்ளைட்டோட பேர் வந்து பார்த்திங்கன்னா இண்டிகோ. பாருங்கள், எல்லாம் ஏறிட்டுருக்காங்க பார்த்திங்களா. இந்த ஃப்ளைட்டில் தான் நம்ம ஏற போகிறோம். உள்ளே வந்து ஏறியாச்சு. ஒவ்வொருத்தர்கிட்டயா பாஸ்போர்ட் எல்லாம் வாங்கி செக்கிங் பண்ணி சீட் நம்பர் பார்த்து கரெக்டாக உட்கார வைப்பாங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 22D ABCD அந்த வரிசையில் வந்துச்சு. கரெக்டாக நம்பர் பார்த்து சீட் பார்த்துட்டு உட்காந்துட்டோம். மதுரை ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தாங்க. அதை முக்கியமாக வந்து சொல்லியே ஆகணும். நான் இப்போ தான் வந்து மதுரை ஃப்ளைட்டில் ஏறி வர்றேன். இல்லாட்டி சென்னை போய் தான் ஏறுவோம். ரொம்ப ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தாங்க. ரொம்ப நீட்டாகவும் இருந்துச்சு. சர்வீஸ் வந்து ரொம்ப நல்லா பண்ணாங்க. இப்போ சீட் பார்த்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உட்காந்துட்டோம்.
இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா 9:15 போல் ஃப்ளைட் வந்து எடுத்துருவாங்க. இப்போ எல்லாம் சீட் பெல்ட் எல்லாமே மாட்ட சொல்லிட்டாங்க. பாருங்கள், ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆயிடுச்சு. டேக் ஆஃப் ஆகும்போது பார்த்தீங்கன்னா எல்லா லைட்ஸுமே வந்து ஆஃப் பண்ணிடுவாங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து தண்ணி கொண்டு வந்து கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கழித்து குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் வந்து கொடுத்தாங்க. இது வந்து கார்ன் நல்லா மொறுமொறுப்பாக இருந்துச்சு. கார்னை வந்து நல்லா பொரித்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் கூட எண்ணெயே இல்லை, நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஆரஞ்சு ஜூஸ் ஒன்று கொடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு என்னோடய பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா லோட்டஸ் சீடு வந்து கொடுத்துருந்தாங்க. தாமரை விதை, அந்த பாப்கார்ன் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பொரித்து பெப்பரும் சால்ட்டு போட்டு கொடுத்துருந்தாங்க. இதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டாங்க. காரம் இல்லாமல் நல்லா இருந்துச்சு. ஃப்ளைட்டில் வர குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டு இது ஸ்நாக்ஸையும் வந்து ப்ரொவைட் பண்ணாங்க. ரொம்ப நல்லா சாப்பிட்டாங்க குழந்தைங்க. இந்த கார்ன் வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லை, ஆனால் நல்லா மொறுமொறுப்பாக நல்லா ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து 1 ஹவர் ஆச்சு. 9:15 போல் அங்கே ஃப்ளைட் வந்து எடுத்தாங்க. 10:15க்கு பெங்களூருக்கு வந்து சேஃபாக வந்து லேண்ட் ஆகிட்டோம். இப்போ பாருங்கள், ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆயிடுச்சு பெங்களூரில்.
अब आप मोबाइल फोन्स का इस्तेमाल कर सकते हैं। आप अपनी सीट पॉकेट ठीक से देख लें ताकि आपका कोई सामान विमान में रह ना जाए। सीट बेल्ट का संकेत बंद होने तक कृपया आप अपनी कुर्सी की पेटी बांधे रखें।
கீழே இறங்கி லேண்ட் ஆகிட்டு எல்லாம் இறங்குறதுக்குள்ளேயும் 10:45 11 மணி ஆயிடுச்சு உள்ளே இருந்து வெளியே வர்றதுக்கு.
सामान कक्ष सावधानी से खोलें। अपनी यात्रा में इंडिगो को शामिल करने के लिए धन्यवाद। You are free to use your mobile phones now. Please check the seat pocket for any personal belongings. Do remain seated until the aircraft comes to a complete stop and the seat belt sign is switched off.
நல்லா சேஃபாக வந்து land பண்ணிட்டாங்க.
Please open the overhead bins carefully.
இப்போது ஃப்ளைட்லேருந்து இறங்கிட்டு நம்மளை மெயினில் வந்து இறக்கி விட்டுருவாங்க. அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேங்காக்கு ஃப்ளைட் வந்து ஏறணும். அது எங்கே ஏறுறோமோ அந்த இடத்துக்கிட்ட வந்து நம்மளை இறக்கி விட்டுருவாங்க. இந்த பஸ்ஸில் ஏறுறவங்க எல்லாருமே தாய்லாந்துக்கு வர்றவங்க. ஸோ அந்த இடத்துல கொண்டு வந்து நம்மளை இறக்கி விட்டுருவாங்க. பஸ் ஸ்டாண்டில் நிற்கிற மாதிரி எவ்வளோ ஃப்ளைட் நிற்கிது பாருங்கள். ரொம்ப லைட்னிங்லாம் போட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு.
சனா பாப்பா இங்கே பாரு.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எங்களை உள்ளே வந்து இறக்கி விட்டுட்டாங்க. நாங்கள் பெங்களூர் ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்து வந்துட்டோம். இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு
பெங்களூருக்கு வந்துட்டோம்.
இருமா அம்மா, சொல்லிக்கிறேன் இருமா, சொல்லிக்கிறேன்.
எல்லாம் அங்கே செக்கிங்லாம் நடக்கணும். செக்கிங் பண்ணுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா
தாய்லாந்துக்காண்டி இன்னொரு ஃப்ளைட் காத்துட்டு இருக்கு. நாங்கள் இப்போ போக போகிறோம்.
பாய்.
Bye friends.
Checking பண்ணுற இடத்துல ஃபோட்டோ எடுக்க வந்து விடலை, வீடியோ எடுக்க. ஸோ எல்லாம் முடிய மணி 11:30 ஆயிடுச்சு. செக்கிங்லாம் முடிஞ்சு நாங்கள் வெளியே வந்தோம். வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சைடு வந்து ஃபுட்டெல்லாம் இருக்கும். வெளியில் நம்ம போகணும், ஏர்போர்ட்டுக்கு வெளியில் போகணுன்னா இங்கே வந்து சீரியல் நம்பர், எந்தெந்த ஃப்ளைட்டு, ட்ரெயினில் எப்படி நம்ம போனால் சீரியல் நம்பர் எல்லாம் பார்ப்போமோ அதே மாதிரி சீட் நம்பர், எந்த ஃப்ளைட்டு, எல்லா விதமான டீட்டெயில்ஸும் இதில் வந்து போட்டிருப்பாங்க. இப்போ நாங்கள் சொல்லிட்டு வந்து வெளியே போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்து உள்ளே வந்துடணும். இங்கே ஃபுல்லாக ஃபுட் கோர்ட் இருக்கும். என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பசி, என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே போயிட்டு இருந்தோமா. அங்கே பார்த்தீங்கன்னா பர்கர் வச்சுருந்தாங்க. பார்த்தீங்கன்னா செஞ்சே வைக்கலை, நம்ம கண்ணு முன்னாடியே செய்கிறாங்க. எல்லாமே வந்து வச்சிடுறாங்க. இந்த பாருங்கள், கட்லெட் எல்லாமே வச்சிடுறாங்க. அதை அழகாக வந்து நம்மளுக்கு ப்ரெசென்ட் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹைஜீனிக்காக இருந்துச்சு. இதுக்கான ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா நான் Shorts இல் வந்து கொடுக்குறேன். ரொம்ப அழகாக வந்து இந்த பர்கரை வந்து செஞ்சு கொடுத்தாங்க. நம்மளுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை கரெக்டாக அழகாக வந்து கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பர்கரும் ஒரு பீஸாவும் வந்து ஒரு மினி பீஸா வந்து ஆர்டர் பண்ணோம். ரெண்டு மட்டும் போதும் அப்படின்னு குழந்தைங்க சொல்லிட்டாங்க. எல்லாமே ஸ்பைசஸாக இருந்தனால பன்னீர் பீஸா வாங்கிட்டோம். அது மட்டும்தான் கொஞ்சம் உரப்பு கம்மியாக இருக்கும், நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ வாங்கிட்டு 4 பீசஸ் இருந்துச்சு. நான், ஹஸ்பண்டு, பாப்பா 2 பேரும் எல்லோரும் சாப்பிட்டாச்சு. நல்ல வயிறு வந்து ஃபில்லிங்காக இருந்துச்சு. ஒரு பர்கரும் இந்த சாண்ட்விட்சும் ரொம்பவும் டேஸ்டியாக இருந்துச்சு. இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்பவும் ஏர்போர்ட்குள்ளேயே தான் நம்ம போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தாச்சு. பெங்களூர் ஏர்போர்ட் சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த க்ரியேட்டிவிட்டி ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. டெக்கரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. சொல்லப்போனால் பேங்காக் ஏர்போர்ட்டை விட பெங்களூர் ஏர்போர்ட் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க.
மதுரை ஏர்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. பெங்களூர் ஏர்போர்ட்டில் நல்லா நிறைய கூட்டம் இருந்துச்சு. 11:30 நைட். இப்போ பார்த்திங்கன்னா 12 மணி ஆகுது. அப்போவே நிறைய கூட்டம் இருக்குது பாருங்கள். நல்லா பஸ் ஸ்டாண்டில் இருந்த மாதிரி கூட்டம், அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. இப்போ வந்து உள்ளே வந்து என்ட்ரி ஆயாச்சு. நம்மளுக்கு எந்த கேட்டுன்னு பார்த்துட்டு உள்ளே போகணும். பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு கார் வந்து வந்துச்சு. இங்கேருந்து ரொம்ப தூரம் போச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷமாக உள்ளே போச்சு. அப்படியே சுற்றி பார்த்துட்டே போனோம். ரொம்ப க்ரியேட்டிவிட்டியாக அழகாக பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கும் இந்த ஏர்போர்ட் வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட் நிற்கிற இடத்த வந்து இறக்கி விட்டுட்டாங்க. தாய்லாந்துக்கு வந்து நல்லபடியாக ஃப்ளைட் ஏறிட்டோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உடனே வந்து நாங்கள் ஏறலை, இறக்கி விட்டுட்டு அங்கே வந்து ஒரு 3.5 மணி நேரம் வந்து நாங்கள் வெயிட் பண்ணோம். 12 மணிலேருந்து 5:50க்கு தான் வந்து ஃப்ளைட்டே வந்து எடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி இந்த செக்கிங் ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிச்சு. 5 ஹவர்ஸ் வந்து வெயிட் பண்ணி தான் அடுத்த ஃப்ளைட்டு வந்து நாங்கள் ஏறினோம் பேங்காக்கு. இப்போ பார்த்திங்கன்னா 6 o'clock ஆகுது. நேற்று மதுரை ஏர்போர்ட்டில் ஏறும்போது நைட் ஏறினனால வியூ தெரியலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் வர ஆரம்பிக்குது. இப்போ எல்லோரும் சீட் பார்த்து கரெக்டாக வந்து உட்காந்துட்டோம். எல்லாரையும் சீட் பெல்ட் போட சொல்லிட்டாங்க. ஏன்னா இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா ஃப்ளைட் வந்து எடுத்துருவாங்க, டேக் ஆஃப் ஆயிரும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் வர ஆரம்பிக்குது பாருங்கள். ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆயிருச்சுங்க. மேலே வந்து கொஞ்சம் தூரம் அப்படி பறந்துட்டு இருக்கும்போது நான் வந்து எடுத்தேன். ஃபுல்லாக மேலே இன்னும் உயரமாக பறக்கும்போது ரொம்ப அந்த வியூ வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த வியூவை வந்து நான் Shorts இல் வந்து அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் அந்த வீடியோவை பாருங்கள். Shorts இல் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேகம் வந்து மறைச்சிருச்சு. இப்போது நான் ஏறின உடனேயும் கொஞ்சம் நேரம் வந்து தூங்கிட்டோம். ஒரு 1 hour வந்து தூங்கியாச்சு. பார்த்திங்கன்னா நல்ல வெளிச்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு மேலே ஜன்னலில் வந்து சூரிய வெளிச்சம் பட்டனால எடுக்க முடியல. நெக்ஸ்ட்டு மேகி வந்து கொடுத்தாங்க. நூடுல்ஸ் வந்து வெஜ்ஜு நூடுல்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்குள்ளே டப்பாவில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்நீர் ஊற்றி, நல்லா கொதி கொதிக்க வெந்நீர் ஊற்றி கொடுத்தாங்க. ஸோ பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு, காரம் இல்லாமல். ஒரு ஆரஞ்சு ஜூஸும் கொடுத்தாங்க. மினி டிஃபன் மாதிரி இந்த டிஃபனை வந்து முடிச்சாச்சு. மேலே க்ளவுட்ஸ் எல்லாம் மறைச்சிருச்சு பாருங்கள் எல்லாத்தையும். ரொம்ப வந்து உயரமாக மேலே பறக்கிறனால க்ளவுட்ஸ் எல்லாம் மறைச்சிருச்சு. மேலே வந்து அந்த கீழே தண்ணி மட்டும் தெரியுது அழகா. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆக போகுது. அப்போ வந்து எடுத்த வியூ தான் இது. பாருங்கள், கீழே எவ்வளோ அழகாக பேங்காக் சிட்டியே, தாய்லாந்து சிட்டியே அவ்வளோ சூப்பராக வந்து தெரியுது. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வியூ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அழகாக ஸ்மூத்தாக வந்து லேண்ட் பண்ணிட்டாங்க. நல்லபடியாக வந்து தாய்லாந்துக்கு வந்து இறங்கியாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்லேருந்து இறங்கி எல்லா செக்கிங்கும் முடிச்சுட்டு நாங்கள் உள்ளே வந்தாச்சு, ஏர்போர்ட்குள்ளே வந்தாச்சு. வந்துட்டு இப்போ நாங்கள் வெளியே போகணும். இங்கே வந்து தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் லக்கேஜ் எல்லாம் எடுக்கணும். இங்கே ஒரு செக்கிங் இருக்குது. நம்ம ஆதார் கார்டுக்கெலாம் செக் பண்ணுவாங்கள்ல, ஃபோட்டோ எடுத்து கை ரேகை, பெருவிரல் ரேகையெல்லாம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி இங்கே தான் செய்கிறாங்க. இங்கே பேங்காக் ஏர்போர்ட்டில் தான் இந்த மாதிரி செய்வாங்க. ஃபஸ்ட் டைம் வந்தப்பையும் இதே மாதிரி தான் செஞ்சாங்க. கை ரேகையெல்லாம் வச்சு எடுத்து பார்த்தாங்க, எங்கே போகிறாங்க, எது போகிறாங்க, ரிட்டன் டிக்கெட் எல்லாமே கேட்பாங்க. அந்த சைடு பார்த்திங்கன்னா அந்த சைடு தான் போட்ட லக்கேஜ் எல்லாம் வரும். நம்மளுடைய டிக்கெட்டில் வந்து அந்த நம்பர் எழுதியிருப்பாங்க. அந்த கேட் கிட்டே போயிட்டு நம்மளோட பெட்டியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அங்கே எழுதியிருக்கும் பெங்களூர்னு. பெங்களூர்லேருந்து வர்றவங்க எல்லாருமே அந்த ஃப்ளைட்டில் வர்ற எல்லாரோடைய பெட்டியும் வந்து இங்கே வந்துடும், லக்கேஜ் வந்து வந்துடும். பாருங்கள், எழுதியிருக்கு பாருங்கள். எங்களோட இதில் இண்டிகோன்னு போட்டு நாங்கள் வந்த ஃப்ளைட்டோட நேமு, சீரியல் நம்பரு எல்லாமே போட்டு கரெக்டாக வச்சுருப்பாங்க. ஸோ 5G net இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் நெட்வொர்க் இருக்கும். டிவி பார்க்குறதுக்கும் பார்த்திங்கன்னா நாங்கள் நெட்டு போட்டு தான் பார்க்கணும். ஏன்னா டிஷ்ஷோ இல்லை எதுவும் கிடையாது இங்கே. ஸோ நெட்டு தான் போடணும். ஸோ 5G net வந்து போட்டால் தான் வந்து டேபுக்கு, ஃபோனுக்கு, அப்புறம் டிவிக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் மூலமாக, நெட்டு மூலமாக தான் கனெக்ட் பண்ணி தான் எல்லாமே பார்க்க முடியும்.
ஸோ அந்த நெட்டு கார்டையும் போட்டுகிட்டே வந்தாச்சு. வீட்டுக்கு ஃபோன் பேசுகிறனா கூட, எல்லாருக்கும் பேசுனா கூட நம்ம சிம் வந்து இங்கே கண்டிப்பாக ஒர்க்கே ஆகலை. அந்த சிம் கார்டை போட்டதுக்கப்புறமா தான் பேசவே முடிஞ்சிச்சு. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா கால் டாக்ஸி ஏற வந்து வந்துட்டோம். இங்கேருந்து ஒரு 3/4 மணி நேரம், 1 மணி நேரம் போல் ஆகும் நாங்கள் இருக்கிற ஏரியாவுக்கு போகிறதுக்கு. நாங்கள் இருக்கிற ஏரியா பேர் பார்த்தீங்கன்னா சோன்பூரி. பேங்காக்கில் இருந்து 1 hour வந்து Travel பண்ணி போகணும். ஸோ கால் டாக்ஸி வந்து வெளியே வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே வந்து புக் பண்ணிக்கலாம். கால் டாக்ஸி வந்து நம்பர் பார்த்து ஏறியாச்சு. தாய்லாந்துக்கு வந்து சேஃபாக வந்து ரீச் ஆயாச்சு. இந்த ஊரில் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா நீட்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த இடங்கள்லையும் பார்த்திங்கன்னா ஒரு குப்பை எதுவுமே போட மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப சுத்தமாக வச்சுருப்பாங்க. பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. இதுதான் வந்து எங்களோட காரு. வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கள் தாய்லாந்து வீட்டோடைய ஹோம் டூர் வந்து நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். சேனல் பேஜில் தான் இருக்குது, மறக்காமல் அதையும் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். லக்கேஜ் எல்லாத்தையுமே இறக்கி வச்சாச்சு. இப்போ கரெக்டாக அங்கே நாங்கள் 12 மணி ஆயிடுச்சு. எல்லா செக்கிங்லாம் முடிச்சு வர 1 மணி ஆயிடுச்சு நாங்கள் வீட்டுக்கு வர. ஸோ இன்றைக்கி வந்து சமைக்கலை, நாளைக்கு சமைச்சிக்கலான்னு ஒரு சமையலுக்கு ஒரு நாள் லீவ் விட்டுட்டு சரின்ட்டு வெளியே போய் சாப்பிட்டுக்கலான்னு பிளான் பண்ணியாச்சு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பசி எடுத்துருச்சு. வந்துட்டு எல்லாம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கிளம்ப 2 மணி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட வந்து கிளம்பியாச்சு. வந்து பார்த்திங்கன்னா தாய் ஃபுட்டே சாப்பிட்றலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. சரி வந்து இறங்கியிருக்கோம், இங்கே உள்ள ஃபுட்டே சாப்பிட்லாம். பெங்களூரில் இறங்கியும் நாங்கள் வந்து இட்லி தோசை இந்த மாதிரி ஆர்டர் பண்ணி தான் சாப்பிட்லான் இருந்தோம். ஹஸ்பண்ட் தான் வந்து சொன்னாங்க, இங்கே வந்து பர்கர் வந்து ரொம்ப நல்லா ஹைஜீனிக்காக போட்டு தருவாங்க, அதனால் அந்த ஊர் சாப்பாடை வந்து சாப்பிடுங்கன்னு சொன்னனால அது டேஸ்ட் பண்ணோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு.
குழந்தைங்க பார்த்திங்கன்னா சைவம்னு சொன்னால் சிக்கன் மட்டன் அந்த ஹோட்டலுக்கு தான் போகணுன்ட்டாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம் ஹோட்டல் ஒன்று இருக்குது, ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சவங்க அவங்க. அங்கே வந்து கொஞ்சம் ஸ்பைசஸும் கம்மியாக இருக்கும், காரம் கம்மியாக இருக்கும், ரொம்ப அதிகம் இருக்காது. பாருங்கள் வந்தாச்சு. ஹோட்டல் மாதிரி இல்லாமல் ஒரு வீடு மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. 100% வந்து ஹலால் அப்படின்னு போட்டிருந்தாங்க. சரி ஓகே, அப்போ சிக்கன் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு ரைஸும் பீஃப் கிரேவி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா சூப்பராக டேஸ்டியாக இருந்துச்சு. பாயில் பண்ணி எக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து சாப்பிட்ருந்தேன். நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா சிக்கனை வந்து எண்ணெயில் பொரித்து அதுக்கப்புறமா எண்ணெயை போட்டு பெரட்டி ஃப்ரைட் ரைஸில் வந்து ஆட் பண்ணுவாங்க. இவங்க என்னென்னா உப்பு போட்டு தனியாக சிக்கனை வேக வச்சு அதில் போட்டிருந்தாங்க. ஸோ காரம் வந்து சுத்தமாகவே இல்லை. ஏன்னா நம்ம Travel பண்ணி வந்திருக்கோம், ரொம்பவும் ஹீட்டாக இருக்கனால காரம் வந்து சாப்பிடக்கூடாது. நல்லா பீஃப் வந்து நல்லா வெந்துருந்துச்சு, குக் ஆயிருந்துச்சு. ரைஸும் ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. எல்லாம் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. சின்ன பாப்பா வந்து நூடுல்ஸ் சாப்பிட்டாங்க. எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு புறப்பட போகிறோம். இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா அட்மாஸ்பியர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த சைடு என்னடா இவ்வளோ கப்பெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணு வந்து கவுண்ட் பண்ணிகிட்டு இருந்தா. மொத்தம் பார்த்தீங்கன்னா 22 கப்பு 24 கப்புன்னு கவுண்ட் பண்ணிகிட்டு இருந்தா. என்னன்னு கேட்ட பிறகு தான் இங்கே ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க வந்து எப்படியும் வயசு வந்து ஒரு 45-50 இருக்கும் அந்த அண்ணனுக்கு. அவங்க வந்து கார் ரேஸில் பைக் ரேஸில் வந்து சாம்பியனாக, ஸோ அதில் வின் பண்ண கப்பு தான் வச்சுருக்காங்க தான் சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாத்தையுமே பார்த்துட்டு காரில் ஏறி வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனல் பேஜில் இருக்குது, போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.